இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கதையில் வந்து ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இரண்டு பேரும் காதலிச்சாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பொண்ணும் ஒரு பையனும் அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. காதலிச்சு சில தப்புகள் பண்ணதுனால அந்த பொண்ணு கர்ப்பமாக இருந்து 6 மாதம். அது வந்து வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த பையனும் இல்லை, நான் உன்னை கட்டிக்க மாட்டேன், எங்கள் வீட்டில் வந்து வேறு பொண்ணு பார்க்குறாங்க, நான் அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் அந்த பொண்ணு அவனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தது. ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவனும் எடுத்து பேசினான். முடியாது முடியாது என்று சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு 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 வாரம் கழித்து அந்த பையன் வந்து ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை கூட்டுக்கிறான். வா ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிக்கிறான். அந்த இடம்தான் இது. அந்த கூட்டு வந்த பிறகு அந்த பசங்களையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு பூரா கூட்டு வந்துக்கிறான். கூட்டு வந்ததுமே வாங்க அந்த இடத்த காமிக்கிறேன், மீதி சொல்கிறேன். இந்த இடம்தான் கூட்டு வந்து பேசிக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளே பேச பேச
கரெக்டாக வாக்குவாதம் ஆனது ஒரு 1 வீக் கழிச்சு அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மர்மமான முறையில் வீட்டில் இறந்துருக்காங்க.
எல்லாம் பேசி முடித்த பிறகு அவங்க திரும்பியும் வீட்டுக்கு எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. போன பிறகு சில நாட்களாக அந்த பெண் வந்து ரொம்ப வந்து சோர்ந்தாலும் இருந்து சாப்பிடாம இருந்தும் அந்த பெண் வந்து ஏதோ ஒரு முறையால் இறந்து பெரிய வாக்குவாதமாக நடந்து போச்சு. அது.
அதாவது கரெக்டாக ஒன்றும் இல்லைங்க, ஒரு 1 மந்த்துக்கு அந்த பெண் இறந்து 1 மந்த்து கழித்து அந்த பையனுக்கு பார்த்தா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் சாவார கண்டிஷனில் இருக்கிறாப்புல.
ஏய், ஏதோ போச்சு.
மொசை எலி வேறு ஏதாவது சவுண்டு கேட்டிருக்கோம்.
ப்ரோ வில்லேஜெலாம் மோஸ்ட்லி இந்த முயல்லாம் போகும் ப்ரோ, அந்த சவுண்டாக இருக்குல்ல ப்ரோ.
அதெல்லாம் ஒன்றும் கேமரா இல்லாமல்
ஸோ அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை ப்ரோ.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
நேச்சுரல் ப்ரோ அதெல்லாம்.
டைம் ஆயிடுச்சு.
டைம் வேறு எதுக்கும் ரொம்ப பேடாகுது.
அதுக்கப்புறம் என்ன தான் ஆயிருக்கும்?
அதுக்கப்புறம் ப்ரோ அந்த பையன் இப்போ ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் இருக்குது அப்படின்னா அந்த பையன் எப்படி தான் கன்ஃபார்ம் என் கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் அந்த பையன் செத்துருப்பான் ப்ரோ.
ம்
அவன் அப்படியே செத்துருந்தாலும் அவன் செத்து ரொம்ப மர்மமாக தான் ப்ரோ இருக்கும். அவன் எப்படி செத்தான், உடம்பு சரியில்லாம செத்தானா இல்லை வேறு எந்த பிரச்சனையும் நமக்கே தெரியாது ப்ரோ.
ம்
ஆனால் செத்தது ரொம்ப மோஸ்ட்லி மர்மம் தான் ப்ரோ. இன்னும் செத்தது வேறு ரொம்ப மர்மமாக தான் இருக்குது. அவன் ஹாஸ்பிட்டல் சீரியஸாக சொன்னேன் இல்லை அவங்கள்ட்ட, அது 2 டேஸ் கழிச்சு அந்த பையன் இறந்துட்டு இருக்கான் ப்ரோ. அது இறந்தது ரொம்ப மர்மம் தான் ப்ரோ.
ம்
ஆனால் ஸோ அவங்க பெற்றவங்க ரொம்ப கதறி அழுது தான் சொல்லியிருக்காங்க ப்ரோ.
கேமராமேன் கிளம்பலாமா? ரொம்ப டைம் ஆயிடுச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
ஆ போகலாம் வாங்க. பின்னாடி பின்னாடி பாருங்க.
ஏய். ஏய்.